பெண்ணுறுப்பு அப்படின்றது is a self cleaning organ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பெண்ணுறுப்பு வந்து தானே தன்னை சுத்தம் படுத்திக் கொள்கிற ஒரு உறுப்பாக தான் இருக்குது. அதை வந்து நம்ம தனியாக க்ளீன் பண்ணணும், இல்லை அதற்கு வந்து நம்ம வந்து ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணணுன்றது கிடையவே கிடையாது. பெண்ணுறுப்புக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்கான பிஹெச் இருக்குது. ஸோ அந்த பிஹெச் மாறும் பொழுது, ஏன்னா இப்போ நம்ம ஒரு சோப்போ இல்லை வந்து ஒரு பாடி வாஷோ யூஸ் பண்ணி பெண்ணுறுப்பை க்ளீன் பண்ணும்பொழுது அதனுடைய பிஹெச் ஆட்டோமேட்டிக்காக மாறும். மாறும் பொழுது மற்ற இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து அந்த இடத்துல போய் படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்துல வளரக்கூடிய அஹ், தன்மையும் அதிகமாயிடும். ஸோ மற்ற இன்ஃபெக்ஷன்ஸ் அட்ராக்ட் பண்ணாமல் இருக்கணும்னா பெண் பெண் உறுப்பு வந்து ரொம்ப சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ ஜஸ்ட் ஒரு வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணால் மட்டுமே போதும். ஒருவேளை அவர்களுக்கு சில இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கு, இல்லை சில விதமான அம், எ- எரிச்சலோ வலியோ இல்லை டிஸ்கம்ஃபர்ட்டோ இருக்கு அப்படின்னா கரெக்டான டாக்டர் அணுகி அதற்கு என்ன விதமான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு தெரிந்து கொள்ளணுமே தவிர ருட்டீனாக வாஷ் பண்ணிட்டே இருக்கிறது, இல்லை ஒரு நாளைக்கு பல முறை வாஷ் பண்ணுறது, பல ப்ராடக்ட்ஸ் ட்ரை பண்ணுறது அப்படின்றத பண்ணவே கூடாது.